1 கோடி மகளிர் பலன் பெறும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். உழைக்கும் மகளிர் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட விடியல் பயண திட்டம். பள்ளி குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்த காலை உணவு திட்டம். அரசு பள்ளி மாணவர்களின் நலனுக்காக தமிழ் புதல்வன் திட்டம். பெண்களின் உயர்கல்வியை வளர்த்தெடுக்கும் புதுமை பெண்கள் திட்டம் என முத்தான திட்டங்களை செயல்படுத்தி வரும் திராவிட மாடல் அரசின் செயல் வீரர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். பட்டங்களாலும் சட்டங்கள் செய்யும் புரட்சி கவி பாரதியின் புதுமை பெண்களை உருவாக்கும் புரட்சி திட்டம். படிக்கும் மகளிர் வாழ்வில் ஒளியேற்றி வழிகாட்டும் புதுமை பெண் திட்டம். பெண்களின் அறிவு பாதைக்கு ஊன்றுகோலாய் சிப்பிக்குள்ளிருக்கும் முத்து போல் விலை மதிப்பற்றதாய் இருக்கும் கல்வியை தடங்கள் இல்லாமல் பயில புதுமை பெண் திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. கல்லூரி மாணவிகளின் தன்னம்பிக்கையை வளர்க்கும் தன்னிகரில்லா திட்டமான புதுமை பெண் திட்ட விரிவாக்கத்தினை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற 4,25,000 மாணவிகள் புதுமை பெண் திட்டத்தால் இதுவரை பயன் பெற்றுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க புதுமை பெண் திட்டம் பற்றிய குறும்படத்தை இப்போது பார்க்கலாம்.
கல்வி எனும் நீரோடை ஏழை பணக்காரர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், கிராமம் நகரம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில்தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பு நீதிக் கட்சி உருவானது. திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கை இதுதான். ஒரு சிற்பி சிலையை செதுக்கும் போது ஒவ்வொரு நொடியும் கவனித்து கவனித்து செதுக்குவதைப் போல திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் அனைத்து திட்டங்களையும் தொலைநோக்கு பார்வையுடன் பார்த்து பார்த்து தீட்டுகிறார். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், கல்வியுடைய பெண்கள் திருந்திய கழனி என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். அதற்கேற்ப பள்ளிகளில் படித்து வரும் குழந்தைகளுக்கு கல்லூரிகளில் சேர்வதற்கு உள்ள தடையையும் தயக்கத்தையும் உடைப்பதற்குத்தான் புதுமை பெண் திட்டம் நமது அரசால் உருவாக்கப்பட்டுள்ளது. படிக்க வைக்க காசு இல்லையே என்ற கலக்கம் பெற்றோருக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இத்திட்டம். இத்திட்டம் தொடங்கப்பட்டது முதல் தற்போது வரை சுமார் 4.25 லட்சம் மாணவிகள் பயனடைந்துள்ளனர். தற்போது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற 75,028 அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகள் பயனடையும் வண்ணம் புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மாதந்தோறும் வழங்கப்படும் 1000 ரூபாய் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவிகளின் சிறு சிறு தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுகின்றது. ஒன்றிய மாநில அரசுகள் வழங்கும் எந்த கல்வி உதவித்தொகை வாங்கினாலும் இத்திட்டத்தின் கீழும் பயன்பெறலாம் என்பது சிறப்பம்சமாகும். பெண்களின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் குறிப்பிடத்தக்க அளவு உயர்ந்துள்ளது. கூடுதல் கல்வி செலவுகளை எதிர்கொள்ள இத்திட்டம் பயன்படுவதால் குடும்பங்களின் நிதிச்சுமை குறைப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் அதிக வருமானத்திற்கான வாய்ப்புகள், நிதி நெருக்கடி காரணமாக கல்வியை இடைநிறுத்திய மாணவிகள் மீண்டும் கல்லூரியில் சேர்தல், இளம் வயது திருமணங்கள் தவிர்ப்பு ஆகிய நற்பலன்கள் விளைந்துள்ளதாக மாநில திட்டக்குழு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இத்திட்டத்தின் மூலம் 99.2% பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவிகள் பயனடைந்துள்ளனர். மேலும் கிராமப்புற மாணவிகள் அதிக எண்ணிக்கையில் பயனடைந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பெரும் புலவன் பாரதியின் வரிகளுக்கு செயல் வடிவம் கொடுத்து ஒரு தந்தையாக பெண்களின் முன்னேற்றத்திற்கு அரும்பாடுபட்டு உழைத்து வருகிறார் நம் மாண்புமிகு முதலமைச்சர்.
பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல பொருளாதார சுதந்திரமும் முக்கியம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.
பொருளாதார தடைகளை உடைத்து தரமான கல்வி மற்றும் சிறப்பான வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்க உதவுகிறது வரலாற்று சிறப்புமிக்க புதுமை பெண் திட்டம். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்திற்கான வங்கி பற்று அட்டையை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக திருச்செந்தூர் அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிலும் மாணவி அஸ்வினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு இந்தியன் வங்கி செயல் இயக்குனர் திரு மகேஷ்குமார் பஜாஜ் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக வஉசி வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் BSc agriculture பயிலும் மாணவி அபிநயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு பாரத ஸ்டேட் வங்கி பொது மேலாளர் திரு ஜோபி ஜோஸ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் MBBS பயிலும் மாணவி பாரதி சேகர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சாத்தான்குளம் அரசு பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவி ஜஸ்மின் இப்ராஹிமா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பெண்களுக்கு கல்வி மட்டுமே ஒரே அறிவு என நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். வங்கி பற்று அட்டைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இல்லத்தரசிகள் நலன் காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவ செல்வங்களை தரம் உயர்த்தும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என எல்லோருக்கும் எல்லாம் என உறுதி செய்து தாய் தமிழ்நாட்டை இந்தியாவின் நம்பர் 1 மாநிலம் என்று சரித்திரம் படைக்க வைத்த திராவிட மாடல் ஆட்சியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சி. தூத்துக்குடி முத்து நகரம் மட்டுமல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரத்துக்கும் மகாகவி பாரதியின் கவிதை தமிழுக்கும் கப்பலோட்டிய தமிழன் வஉசியின் தியாகத்துக்கும் சொந்தமான ஊர் இந்த ஊர்.
இப்படி பெரும் தலைவர்களுக்கும் பல பெருமைகளுக்கும் சொந்தமான இந்த தூத்துக்குடி மண்ணில் புதுமை பெண் விரிவாக்க திட்டம் எனும் மகத்தான திட்டத்தை தொடங்கி வைக்கிற விழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அருமை சகோதரி கீதா ஜீவன் அவர்களே, மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய அரசு தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, அரசு செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் ஜெகன் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பல்வேறு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளை, அரசு அலுவலர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை, தமிழ்நாடு முழுவதும் காணொலி மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை, புதுமை பெண் திட்டத்தில் புதுசா இணைஞ்சு சாதனை படைக்க இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மகள்களே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த அரங்கிலையும் வீடியோ கான்பரன்ஸ்லையும் 657 கல்லூரிகளை சார்ந்திருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் மாணவிகளை பார்க்கும்போது ஒரு டிராவிடியன் ஸ்டாக்காக நான் பெருமைப்படுகிறேன். இதற்கு நேர் எதிராக இன்னொரு ஸ்டாக் இருக்கு. நம்மள சாதி மதம்னு சொல்லி பிரிக்க நினைக்கிற ஸ்டாக்.
வளர்ச்சியை பத்தி யோசிக்காம வன்முறை எண்ணத்தை தூண்டிவிடக்கூடிய வன்மம் பிடிச்ச ஸ்டாக். பெண்கள்னா வீட்டில தான் இருக்கணும், கடைசி வர ஒருத்தரை சார்ந்து இருக்கணும்னு மனுவாத சிந்தனைய இந்த காலத்திலையும் பேசிட்டு திரிகிற எக்ஸ்பிரையான ஸ்டாக் அது. அப்படிப்பட்டவங்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே டாப்பா இருக்கீங்க. மார்க் வாங்குறதுல தமிழ்நாட்டு பொண்ணுங்க டாப். நாட்டிலேயே உயர்கல்வியில அதிகமாக சேர்றதுலயும் நீங்க தான் டாப். அப்படி உயர்கல்வியை முடிச்சு வேலைக்கு போறதுலையும் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க தான் டாப். இந்த காட்சி தான் பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்களுக்கான நினைச்ச காட்சி. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் கல்லூரியில படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து யாரையும் எதிர்பார்க்காம தங்களுடைய சொந்த பொருளாதார வளத்தோடு இருக்கணும்னு கருதியவர் தந்தை பெரியார். அது அவரது கனவு. மூடப்பட்டிருந்த கல்வி கதவுகள் திறக்கப்பட்டு நாம் எல்லாம் கல்விச்சாலைகளுக்கு வர தொடங்கினப்போ தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் கல்வி கண்ணை திறந்தார். கலைஞர் அவர்களது ஆட்சியை எழுந்து நடக்க வைக்கணும்னு சொன்னார். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயரால் அமைந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் நடக்கிறது மிக மிக பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. இன்னைக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் முன்னிலையில இருக்கிறாங்க. ஆனா 50 ஆண்டுகளுக்கு முன்னால், ஏன் 100 ஆண்டுகளுக்கு முன்ன இந்த நிலைமையா இருந்துச்சு? இல்ல. சமூக ரீதியா, பாலின ரீதியா படிப்புக்கு தடை கற்கள் இருந்துச்சு. 1911ஆம் ஆண்டு எழுத்தறிவு பெறாதவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 94 விழுக்காடு.
1921ல 92 விழுக்காடு. இந்திய பெண்கள்ல 100 பேர்ல 2 பேருக்கு மட்டும்தான் அன்றைய காலத்தில் எழுத படிக்க தெரியும். பள்ளிகளும் கல்லூரிகளும் இந்த அளவுக்கு இல்லை. பெண்களை படிக்க வச்சா பண்பாட்டை இழந்துடுவாங்க என்ற மூடத்தனமும் பிற்போக்குத்தனங்களும் தனமும் கோலோச்சன காலம் அந்த காலம். அதை மாத்தி படிச்சா அறிவு வரும் என்ற தன்னம்பிக்கை வரும்னு புரிய வச்சு கல்வி கனவை எல்லோருக்கும் திறந்து விட்ட ஆட்சிதான் நீதி கட்சி ஆட்சி. 9/3/1923 அன்று ஒரு அரசாணையை வெளியிட்டு அதுபடி அனைத்து மக்களும் கட்டாய கல்வியை வழங்கணும்னு சட்டமாக்கினது நீதி கட்சி அரசு. இந்திய துணைக்கண்டத்தில் நீதி கட்சி ஆட்சி தான் முதல் முதலா அனைவருக்கும் கல்வி என்பதை சட்டமாக்கினது. பட்டியலின மாணவர்களை கட்டாயமா எல்லா பள்ளிகளையும் சேர்க்கணும், மறுக்கும் பள்ளிகளுக்கு அரசு வழங்கக்கூடிய நிதி வழங்கப்படாதுன்னு சட்டம் இயற்றினாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, வந்த பாதைய மறக்காம இருந்தாதான் வழி தவறிடாம முன்னேறி போகிட முடியும். இதெல்லாம் தெரியாம இருக்கிறதுனாலதான் என்ன செய்தது திராவிடம்னு சில அறியாமையிலே கேட்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் இதை சொல்றேன். கல்விக்கான ஏராளமான முன்னெடுப்புகள் நீதி கட்சி ஆட்சியில தான் எடுக்கப்பட்டுச்சு. பெண்களுக்கு 8ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி, பெண்களுக்கு மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆசிரியர் பயிற்சி பள்ளி தொடங்கப்பட்டு அவங்களுக்கு உதவி தொகைன்னு அந்த பட்டியல் நீளமானது. இதெல்லாம் அன்றைய சென்னை மாகாணமாக இருந்த தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு அடித்தளம் அமைச்சது. அடுத்து வந்த பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில அதிகப்படியான பள்ளிகள் திறக்கப்பட்டுச்சு. அடுத்து 1967 தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா நடத்தின அந்த அரசியல் புரட்சி, அடுத்து வந்த எல்லா விதமான மாற்றங்களும் அடித்தளமாக அமைஞ்சது. பேரறிஞர் அண்ணா மறைந்த பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்ற தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் கல்லூரி கல்வியில அதிகப்படியான கவனத்தை செலுத்தினார். விடுதலை பெற்ற 1947 முதல் 1967 வரையிலான 20 ஆண்டு காலமாக இருந்த திறக்கப்பட்ட மொத்த கல்லூரி எத்தனை தெரியுமா? 68. ஆனா தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த 69 முதல் 1969 முதல் 75 வரை காலகட்டத்தில் மட்டும் 97 அரசு கல்லூரிகளை திறந்தார்.
புகுமுக கல்லூரி வகுப்பு வர இலவச கல்வின்னு கலைஞர் அறிவிச்ச பிறகுதான் பல்லாயிரக்கணக்கானோர் பள்ளிகள் நோக்கி வந்தாங்க. தலைவர் கலைஞர் தான் மருத்துவம், சட்டம், தமிழ் நயம், கால்நடை ஆகியவற்றுக்கு தனித்தனி பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் சேலம் பெரியார் பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார். ஏராளமான மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கி தலை சிறந்த மருத்துவ கட்டமைப்பை வித்திட்டார். அதனால்தான் இந்தியாவிலேயே மருத்துவர்கள் விகிதத்தில் தமிழ்நாடு நம்பர் 1ஆக இருக்கு. இந்த வரிசையில கல்லூரி கல்விக்கும் உயர்கல்விக்கும் ஆராய்ச்சி கல்விக்கும் நம்ம திராவிட மாடல் அரசு முக்கியத்துவம் கொடுத்து வரோம். பெண்களுக்கு நேரடியாக பணத்தை கொண்டு சேர்த்து அவங்களுக்கான பொருளாதார விடுதலையும் சமூக விடுதலையும் உறுதி செய்கிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோம். அது அவங்க குழந்தைகளுக்கான செலவு, சிறு சேமிப்புகள் முதலீடுகள் செய்யறாங்க. படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியூருக்கு போற பெண்கள் தினசரி பயணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதந்தோறும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த சுமையும் குறைச்சு கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டத்தால் இதுவரை 527 கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வேலைக்கு போற பெண்கள் வெளியூர்ல பாதுகாப்பா எல்லா வசதிகளோடு தங்குவதற்கு ஹாஸ்டல், தோழி விடுதிகள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி, எண்ணற்ற மகளிர் திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி வருகிறோம். இந்த வரிசையில் தான் புதுமை பெண் திட்டத்தையும் உருவாக்கினோம். இது 2021 தேர்தல் வாக்குறுதியில சொல்லப்படாத திட்டம். இது பெரும் அளவில் தொடர்ந்து நிதி ஒதுக்க வேண்டிய தேவையுள்ள திட்டம். ஆனால் இது தொடங்கியதுன்னு உறுதியா இருந்தன. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவிகளை உயர்கல்வி சேர்க்க குறைவா இருக்கிறதா புள்ளி விவரங்களை பார்த்தேன். மேல் படிப்பு படிக்க திறமையும் மனசும் இருந்தாலும் பணம் இல்லாததால படிப்பை கைவிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வருத்தப்படைஞ்சேன். அப்போதுதான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம் எனும் புதுமை பெண் திட்டத்தை நான் உருவாக்கினேன். இதனால அரசு பள்ளிகள்ல 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிச்சு மேற்படிப்பு சேர்ற அனைத்து மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
முதற்கட்டமா 5/9/2022 வடசென்னை பாரதி மகளிர் கல்லூரியிலும், இரண்டாம் கட்டமா 8/2/2023 திருவள்ளூர் பட்டாபிராமத்திலும் அங்க இருக்கக்கூடிய கல்லூரியில இதை துவக்கி வச்சேன். புதுமை பெண் திட்டம் தொடங்குறது காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் கலை, அறிவியல், பொறியியல், தொழிற்படிப்பு, மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற மாணவிகள் உட்பட சுமார் 4,25,000 மாணவிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக 590 கோடியே 66 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இதை அரசுக்கு செலவினமாக கருதாம ஒரு தந்தைக்குரிய கடமையா பெண் குழந்தையோட கல்விக்கான மூலதனமாகத்தான் நான் பார்க்கிறேன். சில நாட்களுக்கு முன்னால இங்க தலைமைச் செயலாளர் கூட வரவேற்புரை ஆற்றுகிற போது குறிப்பிட்டு சொன்னார். மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு அறிக்கையை கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுத்தார். அதுல தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்குன்னு ஆய்வுகள் முடிவுகள் எல்லாம் அதுல சொல்லியிருந்தாங்க. புதுமை பெண் திட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க என்பதை நான் ஆர்வமாக எடுத்து படிச்சு பார்த்தேன். அதை படிச்சப்போ எனக்கு மனநிறைவா இருந்துச்சு. மாதந்தோறும் நம்ம 1000 ரூபாய் வழங்குறதுனால ஆண்டுக்கு ஆண்டு கல்லூரிகளை மாணவியுடைய கூடுதலாக சேர தொடங்கி இருக்கிறாங்க என்கிற விவரம் அந்த அறிக்கையில் இருந்துச்சு. நாங்க இந்த திட்டத்தை உருவாக்கின நோக்கம் நிறைவேறிச்சுன்னு நான் பெருமைப்பட்டேன். பணம் இல்லாம படிப்பு நிறுத்தின பல்லாயிரம் மாணவியர்கள் கல்லூரியை நோக்கி வர தொடங்கி இருக்காங்க. உங்களுடைய படிப்புக்கு மட்டுமல்ல, எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைப்பேன். மாணவிகளுக்கு மட்டும்தானா, மாணவர்களுக்கு இல்லையா அப்படின்னு மாணவர்கள் கேட்டாங்க. முந்தைய ஆட்சியாளருடைய நிர்வாக திறமையின்மையால் ஏற்பட்ட நிதி நெருக்கடி ஒரு பக்கம், ஒத்துழைப்பு தராத ஒன்றிய அரசு அதை ஏற்படுத்துகிற சிக்கல் அது ஒரு பக்கம். ஆனா அதை பத்தி கவலைப்படாம தமிழ் புதல்வன் திட்டத்தை நாங்கள் தொடங்கணும். மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கணும். எந்த அப்பாவும் தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு கணக்கு பார்க்க மாட்டாங்க. அப்படித்தான் உயர்கல்விக்கான திட்டங்களாக எந்த நெருக்கடி இருந்தாலும் அதை நிறைவேற்றியே தீருவேன். கடந்த 9/8/2024 அன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரியில தமிழ் புதல்வன் திட்டத்தை நாங்க தொடங்கணும். அதை தொடங்கினதிலிருந்து சுமார் 3,52,000 மாணவர்கள் பயனடைஞ்சு வராங்க. இன்று வர மாணவர்களுக்கு உதவித்தொகையாக 143 கோடியே 41 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. 360 கோடி ரூபாயை இந்த திட்டத்துக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். அடுத்து அரசு பள்ளி மாணவர்கள் மாணவியருக்கு மட்டும்தானா, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு கிடையாதான்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படிச்சு உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவியருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குற வகையில இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கோம். இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 75,000 மாணவர்கள் மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்க போறோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழப்பில்லை கான் என்று கும்மி அடி. ஏன்னா புதுமை பெண்கள் குறித்து பாரதி கண்ட கனவை புதுமை பெண் திட்டம் மூலமாக நம்ம திராவிட மாடல் அரசு நனவாக்கி இருக்கு. இதோட நோக்கம் பள்ளியோட படிப்பை நிறுத்த வேண்டிய சூழலில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு நம்ம ஆட்சியில மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைக்கிறதுனால அவர்கள் கல்லூரிக்கு நுழைகிறார்கள். ஒரு ஆண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது கல்வி வளர்ச்சி, அதுவே ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது சமூக புரட்சி. அந்த வகையில் புதுமை பெண் திட்டத்தால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி முடிக்கிற பெண்களுடைய எண்ணிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகும். அறிவுத்திறன் கூடும், திறமைசாலிகள் அதிகமாக உருவாகுவாங்க. அதன் காரணமாக நம்ம தமிழ்நாட்டை தேடி உலக முன்னணி நிறுவனங்கள் தொழில் தொடங்க வருவாங்க. ரொம்ப முக்கியமா பாலின சமத்துவம் ஏற்படும், குழந்தை திருமணங்கள் குறையும், பெண்கள் அதிகாரம் பெறுவாங்க, பெண்கள் படிப்பால அவர்கள் தலைமுறையே காக்கப்படும். இந்த ஒரு திட்டத்தால இத்தனை பயன்கள் கிடைக்குது. கல்வி இல்லாத பெண்கள் கலநலம் என்றார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். உயர்கல்வி பெறாத பெண்களே தமிழ்நாட்டில் இல்ல என்ற நிலையை உருவாக்காமல் நான் ஓய மாட்டேன். நான் என்றால் தனிப்பட்ட நான் கிடையாது, என்னை ஏற்கும் தலைவர்களும் அவங்க என்னோடு விதைச்சிருக்கக்கூடிய கொள்கையிலும் தான் காரணம். நம்ம திராவிட மாடல் அரசோட ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு வகையில இந்தியாவுக்கு முன்மாதிரியாக அமையுது. அப்படியான திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். சுமார் 20 லட்சம் பேர் பள்ளி குழந்தைகள் பசியின்றி சுவையான காலை உணவை சாப்பிடுறாங்க.
அது மட்டுமல்ல, கடந்த மாதம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தலைமையில் நடந்த தலைமைச் செயலாளர்கள் கூட்டம், அந்த கூட்டத்தில் என்னோட கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தை எல்லாரும் பாராட்டி பேசியிருக்கிறாங்க. பெரிய பாராட்டு பெற்றிருக்குது. தமிழ்நாட்டு இளைஞர்களை திறன்மிக்கவங்களாக உயர்த்தக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தை நீங்களும் பயன்படுத்திக்கிங்க. இப்படி பல்வேறு திட்டங்களை உங்க எதிர்காலத்துக்காக செயல்படுத்துகிறோம். புதுமை பெண்களை உங்களை நான் கேட்டுக்க விரும்புவது, படிங்க, படிங்க, படிங்க. படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து தர நான் இருக்கேன், நம்ம அரசு இருக்கு. ஒரு பட்டத்தோட நிறுத்திக்காதீங்க. மேலும் மேலும் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி வர படிங்க. உங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையை உறுதியா உங்களுக்கு கிடைக்கும். இது போட்டிகள் நிறைந்த உலகம் இது. அதனால பட்டங்களை தாண்டின தனித்திறமைகள் அவசியம். திருமணத்திற்கு பிறகு வீட்டில் முடங்கிடாம வேலைக்கு சென்று பணியாற்றுங்க. உங்க கல்வி உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு மட்டும் பயன் தரக்கூடியதா இருக்கக்கூடாது. சமூகம் உங்களால் பயனடைகிற அளவுக்கு நீங்கள் உயரங்கள் அடையணும். இன்று 1000 ரூபாய் பெறக்கூடிய நீங்கள் நாளை உங்களைப் போல பலருக்கு உதவணும், வழிகாட்டணும். நீங்க என்னைக்காவது என்னை சந்திச்சு புதுமை பெண் திட்டத்தால பயன்பெற்ற நான் இப்ப இந்த நிலையில இருக்கிறேன்னு சொன்னா அதுதான் எனக்கு பெரும் மகிழ்ச்சி, எனக்கு பெரிய பெருமை. என்னுடைய காலத்துக்கு பிறகும் என் பெயர் சொல்லும் பிள்ளைகள் நீங்கள் எல்லாம் இருக்கணும். புதுமை பெண்களாம் என் மகள்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்கள் கல்வி கற்றால் அது சமூக புரட்சி என்றும், எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைக்கிறேன் என தந்தை பொறுப்பிலிருந்து விழா பேருரையாற்றிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.